Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கோகிலா பாட்டி வந்து அப்படியே தேவி குழந்தைகிட்ட வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தேவி அம்மா மாயாஜாலம் மூலியமாக காரை வந்து கீழே வந்து சல்லுன்னு அனுப்புகிறாங்க. அதில் வந்து காலை வந்து கோகிலா பாட்டி வந்து வச்சோன்னே ஸ்லிப் ஆகி கீழே வந்து விழுவுறாங்க. அப்போன்னு பார்த்து என்னது இப்படி ஆயிடுச்சு, இல்லை புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்களே அதனால தான் நேரம் சரியில்லைங்கிற மாதிரி பேசும்போது ஏம்மா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னொன்னே கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்காங்க அந்த குழந்தைக்கு. அப்படியே பார்த்து தூக்கி வீடு ஃபுல்லாக வந்து சுற்றிக்கிட்டு ஒரு சூப்பரான சாங் வந்து அந்த இடத்துல பாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனா. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல வந்து ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோகிலா பாட்டி வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் வீட்டுக்கு வந்துருங்கடா, வீட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க, அப்பா அம்மான்னு சொல்லணும், இன்னொன்று குருக்கள் தான் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி என் மருமகனையும் மகளையும் ஏமாற்றணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு வேக வேகமாக குடு குடுன்னு ஓடி வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பாட்டு பாடி முடித்தோன்னே அப்படியே வந்து மயக்கமாகி கீழே வந்து விழுந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மருத்துவர் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், மீனா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி ஹாப்பியான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி மருத்துவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா வந்து தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க தூங்குனவங்க ஏஞ்சிடுறாங்களா? ஏஞ்சதுக்கப்புறம் நீ அம்மாவை போகிற அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் தேவி அம்மா வந்த நல்ல பலன்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது என்னோடது, பெற்றவங்க வந்தால் தவிர வேறு யாருக்கிட்டையும் இதை நான் கொடுக்க மாட்டேன், இதுதான் நம்ம மொதல் குழந்தை, இந்த குழந்தைய நான் கொஞ்சம் போகிறேன்னு சொல்லிட்டு மீனா வந்து தூக்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஏற்பாடு பண்ண ரெண்டு பேரும் இன்னமும் வரமாட்டேங்கிறாங்களே, என்னடா அது சத்திய சோதனைங்கிற மாதிரி கோகிலா பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. வேய் என்னடா ஆச்சு சங்கரபாணி, இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, ரெண்டு பேர்கிட்ட வந்து கொடுத்துருக்கோம் பொறுப்பை, ஆனால் ஒன்றை விட வந்து அவங்க ரொம்ப வடிகட்டின முட்டாளாக இருப்பாங்க, பரவாயில்ல சிஸ்டர் நம்மளை புகழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் உன்னை புகழல்லடா, உன்னை விட மோசமான ஆளுங்களாம் இங்கே இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க தாராவும் நம்ம சங்கரபாணியும். ஒரு பக்கம் ஸ்ரீஜா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மாரிக்காக. மாரி எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நீ காணாம போனது திருப்பியும் கிடச்சிரும், அதனால கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம போகிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக அந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிடுறாங்க, எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது, அப்போனா அவங்கள கைட் பண்ணது யாரு என்ன ஏதுங்கிற மாதிரி சூர்யா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஹாசினி வந்து பேசுகிறாங்க. அப்போனா அவங்கள கைட் பண்ணுறது வேறு யாரோ ஒருத்தர் வந்து இருக்காங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியுது, தெரிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுதுன்னா போலீஸுக்கு ஏகப்பட்ட மூலியமாக சர்க்கிள் வச்சு பிடிச்சிருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த ரூம்குள்ளே இருந்தால் ஸ்ப்ரெட் அவுட் ஆகுது, பார்த்துக்கங்க மாமா இங்கே இருந்தால் லீக் ஆகுதுங்கிற மாதிரி ஹாசினி வந்து கரெக்டாக வந்து மாட்டி விட்டாங்க. இவ என்ன நம்மளையே வந்து கையோடு வந்து பிடிச்சி கொடுத்துருவா போல இருக்குன்னு சங்கரபாணியும் தாராவும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மீனா வந்து அந்த பாப்பாவை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ராமலிங்கமும் தர்மலிங்கமும் வந்துடுறாங்க. நான் தான் குழந்தையோட அப்பா, பத்து மாதம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க மாமா வந்து இடிக்கிறாங்க. என்னடா சொல்ல வர, என் மனைவி பத்து மாதம் வந்து சுமந்து பெற்ற குழந்தை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும், என்னங்க நீங்கள் தான் குழந்தையோட அப்பாவா, எங்களால் எப்படி நம்ப முடியும்? இல்லைங்க நாங்கள் கோயிலில் வந்து இருந்தோமா, ஐயா தான் இது மாதிரி நம்பர் வந்து கொடுத்தாரு, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தாரு, ஃபோன் பண்ணலான்னு பார்த்தோம் ரீச் ஆகலை, அதனால தான் வீட்டு அட்ரஸ் விலாசம் வாங்கிட்டு குடுகுடுன்னு அங்கேருந்து ஓடியே வந்தவங்க. பார்த்தீங்களாங்க நாங்கள் ரொம்ப கவலையாக இருக்கோம். இல்லைங்க என்னை பாப்பா வந்து ஃபீல் பண்ண முடியுது, நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. ஐயோ உனக்கு தான் வந்து பாப்பா வரப்போதேம்மா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்களோட தான் அவங்கள்ட்ட கொடுத்துரு, இல்லாட்டி எதுவும் பிரச்சனையாயிட போகுது. பிரச்சனை ஆகாது, நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க அது வரைக்கும் சந்தோஷம்தான். இரு நீங்கள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என் மனைவிக்கு நான் என்ன சொல்கிறது எது சொல்கிறது, தயவு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னோன்னே அவங்கள்ட்டே கொடுத்துருமா அப்படின்னு ஆனந்த் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. நம்ம மீனா இருப்பினும் அவங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம மீனாக்கு குழந்தைய மட்டும் வாங்கிட்டு போகிறீங்களே, இந்தாங்க குழந்தைக்கு பெட்டு இதில் வச்சு எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை வந்து தாராட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, இந்த ராமலிங்கத்துக்கிட்டையும் சுந்தரலிங்கத்துக்கிட்டையும் சொன்னீங்கன்னா அது எது வேணாலும் செய்வோம், மலையை பொடியாக்கணுமா சொல்லுங்கள், ஈஸியாக செஞ்சிட்றோம், எந்த வேலையாக இருந்தாலும் கொடுங்க, ஒரு சின்ன வேலை கொடுத்தா கூட உனக்கு செய்ய தெரியாது, இதில் பேச்சு மட்டும் வேறு லெவலில் பேசுகிற, சொல்லுங்கள் இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றோம், உங்கள் மேலாம் நம்பிக்கை இல்லைடா, நீங்கள் வந்து நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வாங்கடா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. என்ன சிஸ்டர் ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சங்கரபாணி வந்து தாராட்டை வந்து கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்படியா சிஸ்டர், அப்போனா நம்மளே வந்து களத்தில் வந்து இறங்கிடலாம், அதை தாண்டா சொல்லி வச்சுருக்கேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சாஸ்திரி வந்து வந்துடுறாங்க. எங்கே என் பேத்தி எங்கே என் பேத்திங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இல்லைங்க இது மாதிரி உங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு போனவங்க அட்ரஸ் விசாரிச்சுட்டு வந்தவங்க என்கிட்ட வந்து அவங்களோடதுன்னு சொல்லி அவங்க மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எங்களாலையும் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அச்சச்சோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லைங்க, நான் எந்த விதத்துலையும் தகவல் வந்து சொல்லவே இல்லை, உங்ககிட்ட இருந்தால் ஃபோன் கால் வந்துச்சு, நாங்கள் கூட ஃபோன் அடித்து கேட்டோம், நீங்கள் தான் கொடுக்க சொன்னீங்க. அச்சச்சோ என் ஃபோன் வந்து காணாம போயிருந்துச்சு, அப்போன்னு பார்த்து உங்கள் நம்பருக்கு வந்து யதார்த்தமாக வந்து லைன் போயிடுச்சுன்னு பார்த்தேன், ஆனால் யாரோ ஒருத்தவங்க என் வாய்ஸில் வந்து பேசி உங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க. நான் தேவி அம்மாவை எங்கே போய் பார்ப்பேன், ஆல்ரெடி வந்து ரெண்டு வாட்டி வந்து கிடைக்க வேண்டியது, கூடிய சீக்கிரம் வந்து கிடச்சிரும், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. அச்சச்சோ சத்திய சோதனை என்னமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க சாஸ்திரி. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.